ஆன்மீகம் யோகா என்ற பெயரில் கோவை பூண்டி பகுதியில் ஈசா யோகா மையம் என நடத்தி வரும் சத்குரு ஜக்கி வாசுதேவ் மீது உரிய விசாரணை நடத்த வேண்டும் என வெள்ளியங்கிரி மலை பாதுகாப்பு சங்கத் தலைவர் காமராஜர் மற்றும் தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் பொதுச்செயலாளர் செயலாளர் கு ராமகிருஷ்ணன் குற்றச்சாட்டு கோவை உப்பிடிபாளையம் அடுத்த வீதியில் உள்ள பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் இன்று ஈசா யோகா மையத்தில் பதினைந்து வருடங்கள் தன்னை அர்ப்பணித்து பணிபுரிந்து காணாமல் போன ஈசா சாமியார் தென்காசி கணேசனுடைய அண்ணன் திருமலை வெள்ளியங்கிரிமலை பாதுகாப்பு சங்கத் தலைவர் காமராஜ் தந்தை பெரியார் திராவிடக் கழகத்தின் பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன் மற்றும் வழக்கறிஞர் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து கூறுகையில் கோவை வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் பல்வேறு அசம்பாவித சம்பவங்கள் நடைபெற்று வருவது வழக்கமாய் உள்ளது அதன் தொடர்ச்சியாக கோவை சிறுவாணி சாலையில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் சுமார் பதினைந்து வருடங்களுக்கு முன்பாக தென்காசி கணேசன் என்பவர் தலைமை சாமியாராக தன்னை அர்ப்பணித்து பணிபுரிந்து வந்த சூழ்நிலையில் தற்போது அவரை காணவில்லை அவரை பற்றிய தகவல் எதுவும் ஈசா மையத்தில் சரியாக தெரிவிக்கப்படவில்லை அதேபோல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் பயனில்லை அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா கூட தெரியாமல் நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறதா அவரது அண்ணன் திருமலை மனவேதனைகளுடன் தெரிவித்தார் இதனைத் தொடர்ந்து பேசிய வெள்ளியங்கிரி மலை பாதுகாப்பு சங்கம் தலைவர் காமராஜ் கூறுகையில் பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் ஈஷா யோகா மையம் செயல்பட்டு வருகின்றது இங்கு செல்பவர்கள் பலர் மாயமாகி வருகின்றனர் ஆனாலும் அரசாங்கமும் காவல்துறை அதிகாரிகளும் எந்த ஒரு நடவடிக்கைகளையும் எடுக்க தயக்கம் காட்டுகின்றனர் இனிமேலாவது ஈஷா யோகா மையத்தினர் மீது தக்க நடவடிக்கை எடுத்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது அப்பா அவர் தாத்தா போதும் நாங்கள் ஈஸியாக தீச்சை வாங்கிட்டோம் பார்க்க வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க என் மனைவியின் அம்மா இறக்கும்போது மூணு வருஷத்துல இறக்கும்போதும் நாங்கள் ஈஸியாக தீட்சை வாங்கிட்டோம் நாங்கள் யாரும் வெளியே வந்து பார்க்க வரமாட்டோம் என்னுடைய அப்பா ரெண்டு வருஷங்களாக இறக்கும்போதும் மரணப்படுத்துல இருக்கும்போது பார்க்க வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க கடந்த வருடம் எங்கள் அம்மா இறந்தாங்க அவங்க வள வளத்தை பாட்டி அதுக்கும் ஈஷா அனுமதி கொடுக்கும் சிறைச்சாலையில் ஆயுள் தண்டனை மரண தர கூட பரவலில் போய் அவங்க சொல்ல அவங்க சத்தியமாக சடங்கெல்லாம் செய்யறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க ஆனால் ஈசாவில் அவனை யாராருக்கும் ஈசட் செய்கிறேன்னு சொல்கிறான் அங்கே இருக்கிற வாரண்டியர்கள் அம்மா அப்பா செத்தத்துக்கு சினைவ சடங்கு போகக்கூடாது அப்படின்னு ஒரு நன்மை வச்சுருக்கோம் தாத்தா பாட்டி அந்த கூடாது அப்படி எந்த வகையில் ஈசாவும் சமூக குடமாக இல்லையான்னு மக்கள் நமக்கு கொண்டு வந்தால் பத்திரிக்கை பத்திரிக்கை கண்டிப்பாக கணேசன் நாங்கள் பேரில் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அங்கே ஈசா அப்படிங்க முடிஞ்ச நேரத்தில் இங்கே வந்தவர் ஈசா மையத்தனவே சேர்த்துல சேர்ந்த பிறகு நாங்கள் எவ்வளோ அப்படி இருந்தோம் நல்லா இங்கே இன்னும் கூட வர மாட்டேன் எனக்காக கிடச்சி அதை எத்தனை வாழ்க்கை பிடிச்ச பற்றி உட்காந்துக்காது இருந்தால் அவர் எங்களுக்கு கிடைச்ச தவறு அவர் இதை விட்டு வெளியே இருக்கிறா அவரை மூலம் கூட்டு வந்திருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அங்கே வரலை அப்படின்னு கேட்டவொடனே ஆந்திர போலீஸ் பண்ணிக்கலாம் நாங்கள் புகார் பண்ணிப்போம் இங்கே வாங்கி நாங்கள் பேர் போய் கேட்டோம் நாங்கள் புகார் பண்ணிப்போம் ரெண்டு பீஸ் தந்துடோம் அப்படின்னு சொன்னாங்க ஓராண்டு காலம் ஆகியும் இதுவரை எந்த ஒரு பதிலும் கிடைக்கல இல்லை காவல்துறையும் நீதித்துறையும் நல்ல ஒத்துழைத்த நல்ல செய்யணும் த தந்துடும் நாங்கள் நம்பிக்கையிலே இருக்கும் ஓராண்டு காலம் கிடைச்சி எங்களுக்கு அந்த எதுவும் கிடைக்கல அதுக்கு அதுக்கு பிறகு தான் நாங்கள் ஆட்களாக முயற்சி பண்ணி செஞ்சோம்